ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 4வது உன்னத அறிவு ஸ்லோகம் 1வது. ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவவஸ்தே யோகம் புரோக்வான் அகம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனுர்யிஷ்வாகவே பிரவீத். பகவத்கீதையில சூரிய கிரகத்தில இருந்து தொடங்கி எல்லா கிரகங்களிலும் மன்னர்களுக்கும் பன்னெடுங்காலத்திற்கும் முன்பே உபதேசிக்கப்பட்டது என்னது என்ற சரித்திரத்தை இங்க நம்ம பார்க்குறோம். எல்லா கிரகங்களின் மன்னர்களுக்கும் குடிமக்களை காக்க வேண்டியவங்க. அதனால தான் மக்களை ஆள்வதற்காகவும் அவர்களை காமம் என்னும் பௌதீக பந்தத்திலிருந்து பாதுகாப்பதற்காகவும் அரச குலத்தோர் எல்லாருமே பகவத்கீதையின் விஞ்ஞானத்தை தெரிந்து கொள்வது ரொம்பவும் அவசியமாக இருந்தது. முழு முதற் கடவுளுடன் நித்திய உறவை வளர்க்கக்கூடிய ஆன்மீக ஞானத்தை படிக்கிறதே மனித பிறவியின் நோக்கமாகும். மேலும் எல்லா கிரகங்களிலும் எல்லா நாட்டிலும் உள்ள எல்லா தலைவர்களும் கல்வி, பண்பாடு மற்றும் பக்தியின் மூலமா குடிமக்களுக்கு இந்த ஞானத்தை கற்றுத்தர கடமைப்பட்டிருக்காங்க. வேறு விதமாக சொல்லணும்னா எல்லா தேச தலைவர்களும் கிருஷ்ண உணர்வின் விஞ்ஞானத்தை பரப்புவதற்கு கடமைப்பட்டிருக்காங்க. அதன் மூலமா மனித பிறவியின் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும் மக்கள் இந்த மாபெரும் விஞ்ஞானத்தினால் வெற்றி பாதையில முன்னேறுவாங்க. இந்த யுகத்தின் சூரிய தேவனுக்கு விவஸ்வான் சூரியனின் மன்னன்னு பெயர். சூரிய குடும்பத்தில் உள்ள அனைத்து கிரகங்களுக்கும் சூரியன் மூலமாகவும் பிரம்ம சம்ஹீதையில சொல்லியிருக்காங்க. யக்ஷக்ஷர் ஏச சவிதா சகல கிராகாணம் ராஜ சமஸ்தா சுராமூர்த்தி அசேஸ் தேஜோ யஜ்ஞாய பிரமத்தி சம்ரித்தா காலச்சக்ரோ கோவிந்தம் ஆதி புருஷம் தன் அகம் பஜாமி. பிரம்மா சொல்றாங்க, முழுமுதற் கடவுளுக்கு ஆதி புருஷரான கோவிந்தரை நான் வணங்குறேன். எல்லா கிரகங்களுக்கும் தலைவனான சூரியர் அளவற்ற சக்தியையும் உஷ்ணத்தையும் இவருடைய கட்டளைக்கேற்ப பெற்றிருக்காங்க. பகவானின் கண்ணை பிரதிநிதிக்கும் இந்த சூரியன் அவரது கட்டளைக்கு பணிந்த தனது பாதையில கற்றுக்கொள்றாங்க. வெப்பமும் ஒளியும் தருவதன் மூலமா கிரகங்களை கட்டுப்படுத்தி எல்லா கிரகங்களுக்கும் மன்னனாக விளங்கும் சூரியனை சூரிய தேவன் ஆட்சி செய்து வர்றாங்க. கிருஷ்ணரது ஆணைப்படியே அவங்க புரிந்து கொண்டாலோ முதல் மாணவனாக பகவான் கிருஷ்ணர் விவஸ்வானை ஆக்கினாங்க. அதனாலதான் பகவத்கீதை அற்புதமான ஏட்டுக்கல்வி அறிஞருக்கான கற்பனை காவியம் இல்லை. நினைவு கெட்டாத காலத்திலிருந்து கீழிறங்கி வரும் ஞானத்திற்கான தரமான புத்தகமாகும்.
திரேதா யுகத்தின் ஆரம்பத்துல பகவானுடைய உறவு பற்றிய இந்த விஞ்ஞானம் விவஸ்வனால மனுவிற்கு வழங்கப்பட்டது. மனித குலத்தின் தந்தையான மனு தனது மகனும் பூலோகத்தின் மன்னனும் ஸ்ரீராமர் அவதரித்த ரகுவம்சத்தின் முன்னோடியுமான மன்னன் இஸ்வாகிற்கு இதனை சொன்னாங்க. அதனாலதான் மனித சமுதாயத்துல இஸ்வாகுவின் காலத்திலிருந்தே பகவத்கீதை இருந்து வந்திருக்கு. கலியுகத்திற்கும் முந்தைய யுகம் துவாபர யுகத்திற்கும் அதற்கு முந்தைய யுகம் திரேதா யுகத்துக்கும் இந்த விதமா சுமார் 2,05,000 வருடங்களுக்கு முன்னாடியேவும் தனது சீடனும் மகனுமான பூலோக மன்னன் இஸ்வாகிற்கு மனு இதனை சொல்லியிருக்காங்க. தற்போதைய மனுவின் ஆயுட்காலம் 3 கோடாய் வருடங்கள் என கணக்கிடப்படுது. அதுல 120 கோடி 400,000 வருடங்கள் கழிஞ்சிருக்கு. மனுவின் பிறப்பிற்கு முன்னாடி பகவானால அவரது சீடனும் சூரிய தேவனுமான விவஸ்வானுக்கு கீதை சொல்லப்பட்டதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில ஏறத்தாழ 12,04,00,000 வருடங்களுக்கு முன்னாடி கீதை உபதேசிக்கப்பட்டதாக கணக்கிடலாம். மனித சமுதாயத்தின் இது 20 லட்சம் வருடங்களுக்கு மேல வழக்குல இருந்து வருது. ஏறத்தாழ 5000 வருடங்களுக்கு முன்னாடி அர்ஜுனனிடம் பகவான் இதை மீண்டும் உபதேசம் செஞ்சாங்க. கீதையின் சொல்லப்படி கீதையை உரைத்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சொல்லியபடி இதை கீதையின் சரித்திரம் பற்றிய தோராயமான கணக்கீடு. விவஸ்வான் சூரிய வம்ச சத்திரியர்களின் தந்தை என்பதால பகவத்கீதை அவங்களுக்கு வழங்கப்பட்டது. முழுமுதற் கடவுளால சொல்லப்பட்டதால இந்த பகவத்கீதை வேதங்களுக்கு சமமான ஞானம். அபசுரை சர்வேசிய மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தெய்வீக ஞானம் எனப்படும். வேத கட்டளைகள் மனித வியாக்கியானம் இல்லாம இருக்கிறது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளப்படுவதை போல கீதையும் பௌதீக வியாக்கியானங்களிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்படணும். வீண் வாதம் செய்யும் ஏட்டறிஞர்கள் தங்களது சுய வழியில கீதையை பற்றி கற்பனை செய்கிறாங்க. ஆனால் அது உண்மையான பகவத்கீதை ஆகாது. அதனால தான் கீதையை சீட பரம்பரையின் மூலம் உள்ளது உள்ளபடி ஏற்றுக்கொள்ளணும். பகவான் இதை சூரிய தேவனுக்கும், சூரிய தேவன் தனது மகனான மனுவிற்கும், மனு தன் மகன் இஸ்வாகுவிற்கும் அதனை உபதேசித்ததாக இங்க விளக்கப்படுது. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.